Karthigaideepam serial September 29 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்கலாங்க. கார்த்திக் வந்து ஊருக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ தர்மலிங்கம் தீபாவையும் அவர் கூட போக சொல்லிட்டு இருக்காங்க. தீபா முடியாதுங்கிறாங்க. சரின்னு கோயிலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அவரோட அமைஞ்ச வாழ்க்கையை நீ வேணான்னு முடிவு பண்ணிட்டேல, அப்போ அவர் கட்டின தாலியை நீ எதுக்காக சுமக்கணும்? தாலியை கழட்டி சாமி உண்டியல்ல போடுங்கிறாங்க தர்மலிங்கம். தீபா அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஷாக்காகி நிற்கிறாங்க. மைதிலி உடனே வேண்டாம் மாமாங்கிறாங்க. இவளுக்கு கார்த்திக் தம்பியோட சேர்ந்து வாழ அவ்வளோ ஆசை இருக்கு மாமா, ஆனால் யாரோ எதையோ சொல்லி அவளை இப்படி ஒரு முடிவை எடுக்க வச்சிருக்காங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்படின்னா அப்போ என்னன்னு சொல்லுங்கிறாங்க தர்மலிங்கம். என்னால் முடியாதுங்கிறாங்க தீபா. என்ன முடியாதா? அப்போ வேணான்னு சொன்னதுக்கு காரணம் என்ன சொல்லுங்கிறாங்க. யாராவது ஏதாவது சொல்லி உன்னை மிரட்டினாங்களா சொல்லுங்கிறாங்க தர்மலிங்கம். யாரும் என்னை மிரட்டலப்பா, நானாதான் வேணான்னு முடிவு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஓ அப்பயே தாலியை கலட்ட தயங்கணும், கலட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க தீபாவும் அப்படியே தாலி கயிறு எடுக்கிறாங்க வெளியே. எல்லாரும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. தீபா தாலி கயிறை கையில் எடுத்து பார்த்துட்டு பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னால் முடியாதுப்பா, நான் இந்த தாலியை கழட்ட மாட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அழுதுகிட்டே ஓடிடுறாங்க. அதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.